ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி கோவக்காவை அரைச்சி குழம்பு செஞ்சுருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம், பூண்டு, மிளகா, தனியா, மிளகு, சீரகம், தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தோடனே காஞ்ச ஆறின உடனே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதே மாதிரி அதே வாணலில் பச்சை தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான புளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. ஒரு வாணலில் நான் சாம்பார் வெங்காயமும் பூண்டும் எடுத்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒன் பை ஒன் ஒன்றா ஒன்றும் பாதியுமாக நல்லா அம்மியில் வச்சு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணியை வச்சு ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா தண் அந்த குழம்பு கொதிக்கும்போது மேலெல்லாம் தெறிக்கும். அதே மாதிரி அந்த குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்ததுக்கப்புறம் இன்னொரு வாணலில் எண்ணெய் வச்சு அதில் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே கருவேப்பிலையை சேர்த்து இந்த குழம்புல சேர்த்துருங்க. நான் கருவே கடுகு சேர்த்தது வந்து கடைசியாக தான் சேர்த்து தாளி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். இது தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பூரி இதுக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சில பேர் வந்து காயெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு குழம்பு சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த காயோட பலனும் இற எடுத்துக்க முடியும், காயையும் ஒதுக்கி வைக்க முடியாது. என்ன குழம்புங்கிறதையும் அவங்களால யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.